விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தேதி நவம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்றால் சந்திரனுக்கு உரிய நாள். ஜோதிடத்தில் சந்திரன் என்றால் என்ன? சந்திரன் உங்களின் ஆழ்மனம், அவசேதன்மன், உங்களின் உணர்ச்சிகள். இன்று நாள் முழுவதும் தர்க்கத்தை விட உணர்ச்சிகளின் அடிப்படையில் நகரும். இன்று எ சதுர்த்தி திதி, சுக்லபட்சத்தின் சதுர்த்தி. இதை விநாயகர் சதுர்த்தி என்று அழைக்கிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் சதுர்த்தி ரிக்தா திதியின் ரிக்தா தீதி கீழ் வைக்கப்பட்டுள்ளது. ரிக்தா என்னால் வெற்றுகை என்று பொருள். இப்போது இங்கே கவனியுங்கள். இங்குதான் மக்கள் தவறு செய்கிறார்கள். அவர்கள் ரிக்தா திதி என்னால் நாள் சரியில்லை என்று நினைக்கிறாங்க. இல்லை, ரிக்தா எனா இந்த திதி உலகியல் இன்பங்கள் அல்லது புதிய வணிகத்தை தொடங்குவதற்கு வெற்று ஆனது. ஆனால் இந்த திதி உங்க வாழ்க்கையிலிருந்து குப்பையை சுத்தம் செய்வதற்கும் தடைகளை ஆப்ஸ்டாக்கிள்ஸ் அகற்றுவதற்கும் மிகவும் சக்தி வாய்ந்தது. வீட்டில் புதிய தளபாடங்கள் கொண்டு வருவதற்கு முன் பழையவற்றை அகற்றுவது போல இன்றைய நாள் உங்கள் மனம் மற்றும் வாழ்க்கையின் சுத்திகரிப்புக்கு கிளென்சிங் உரிய நாள். இன்னைக்கு சந்திரன் பூர்வாஷாட் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். பூர்வாஷாடனா தி இன்வின்சிபிள் ஸ்டார், அதாவது வெல்ல முடியாதது என்று பொருள். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன், சுக்ரா, மற்றும் இதன் தெய்வம் ஆபஃப் நீரின் தெய்வம் ஆகும். இன்றைய நாளில் ஒரு பிடிவாதம் இருக்கும். பூர்வாஷாட நட்சத்திரத்தின் ஆற்றல் சொல்கிறது, நான் தோல்வியை ஏற்க மாட்டேன். இந்த ஆற்றல் உங்கள் இலக்குகளை அடைவதற்கான ஒரு வெறியை தருகிறது. ஆனால் இது நீர்க்குறின் நட்சத்திரம் என்பதால் மற்றும் நாள் திங்கட்கிழமை என்பதால் உணர்ச்சிகளின் அலைகள் மிக வேகமாக இருக்கும். நீங்கள் ஒரு நொடியில மகிழ்ச்சியாகவும் அடுத்த நொடியில் சோகமாகவும் இருக்கலாம். இன்றைய யோகம் மிக முக்கியமான எச்சரிக்கையை அளிக்கிறது. மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை சூல் யோகம் உள்ளது. சூலம் என்றால் முள் அல்லது வேல் என்று பொருள். இந்த யோகம் போராட்டத்தை குறிக்கிறது. மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் வரை நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த ஒரு வாக்குவாதமும் ஒரு முள் போல நீண்ட காலத்திற்கு உங்களை குத்திக் கொண்டே இருக்கும். அதுக்கு பிறகு கண்டு யோகம் தொடங்கும். இது மனக்குழப்பங்களை குறிக்கிறது. அதாவது இன்றைய நாள் மென்மையான நெடுஞ்சாலை அல்ல, இது கொஞ்சம் மேடு பள்ளமான பாதை. இங்கு நீங்கள் உங்கள் வாகனம், மூளை மெதுவாக ஓட்ட வேண்டும். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் அதிர்ஷ்ட எண் மூன்று. இன்று பத்ராவின் நிழலும் உள்ளது. காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்துக்கு பிறகு பத்ரா தொடங்கும். இது இரவு ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடத்துக்கு பிறகு நீடிக்கும். பத்ரா காலத்தில் நாம் எந்த ஒரு மங்கள காரியமும், அதாவது திருமண பேச்சு உறுதிப்படுத்துவது, கிரக பிரவேசம் அல்லது முடி காணிக்கை கொடுப்பது போன்றவற்றை செய்வதில்லை.
ஆனால் பத்ரா சனீஸ்வரனின் சகோதரி. அதனால் இது எதிரிகளை வெல்வதற்கும், கோர்ட் கேஸ் காரியங்களுக்கும் அல்லது உங்கள் பேச்சை கேட்க வைப்பதற்கும் ஹாட் நெக்லேஷன் நல்லது என்று கருதப்படுகிறது. ஏதேனும் மிக அவசியமான வேலை இருந்தால் அதை தவிர்க்க முடியாதனால் அபிஜித் முகூர்த்தத்தில் செய்யுங்கள். காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஒன்று வினாடி முதல் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு வினாடி வரை இது விஷ்ணு பகவானின் நேரம். இது தோஷங்களை நீக்கும். ஆனால் ராகு காலத்தில் காலை எட்டு மணி பதினொன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை எந்த ஆபத்தையும் எடுக்க வேண்டாம். இந்த நேரத்தில் தொடங்கப்பட்ட வேலை பெரும்பாலும் குழப்பம் மற்றும் ஏமாற்றத்தால் பாதிக்கப்படுகிறது. எனவே பஞ்சாங்கத்தின் சாரம் இதுதான். இன்னைக்கு புதியதை தொடங்குவதற்கு பதிலாக பழைய மோசமான வேலைகளை சரி செய்வதற்கும் விநாயகப் பெருமானின் சரணடையவும் உரிய நாள். இப்பொழுது நாம் பஞ்சாங்கத்தை உங்கள் தனிப்பட்ட ஆற்றலுடன் இணைக்கும் நேரத்துக்கு வந்துள்ளோம். இந்த ராசி பலன் குறிப்பாக விருச்சிக லக்னத்திற்கு ஸ்கார்பியோ அசெண்டன்ட் உரியது. உங்கள் லக்னம் என்ன என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். முதல் வீட்டிலே மேல் பெட்டியிலே எட்டு எண் எழுதப்பட்டிருந்தால் நீங்கள் விருச்சிக லக்னத்தைச் சேர்ந்தவர். உண்மையாக சொன்னால் விருச்சிக லக்னமாக இருப்பது ஒரு பொறுப்பு ஆகும். நீங்கள் காலபுருஷ ஜாதகத்தின் அம்மர்மம். இன்னைக்கு உங்களுக்கு கிரகங்களின் மேடை எப்படி அமைக்கப்பட்டுள்ளது வாருங்கள் பார்ப்போம். சூரியன் உங்கள் லக்னத்திலே விருச்சிக ராசியில் அமர்ந்துள்ளாரு. லக்னத்திலே சூரியன் இருப்பது உங்களுக்கு ஒரு அற்புதமான இருப்பை பிரசன்ஸ் கொடுக்கிறது. நீங்கள் அறைக்குள் நுழையும் பொழுது மக்கள் உங்களை கவனிப்பார்கள். உங்கள் வீரியம் அதிகமாக இருக்கும். சந்திரன் இன்னைக்கு தனுசு ராசியில் உங்கள் இரண்டாம் பாவத்தில் உள்ளாரு. இரண்டாம் பாவம் பேச்சு, வாணி, குடும்பம், குடும்பம் மற்றும் பணத்தின் பாவம். இன்று மனம் முழுவதுமாக பாதுகாப்பு மற்றும் மதிப்புகளின் மீது கவனம் செலுத்தும். உங்கள் ஐந்தாம் பாவத்தில் சனீஸ்வரன் வக்ரம் அடைந்து சென்று கொண்டிருக்கிறார். இது ஒரு கர்மா ரீதியான நேரம். இங்கு உங்கள் புத்திசாலித்தனம் சோதிக்கப்படுகிறது. மேலும் ராகு நான்காம் பாவத்திலும் கேது பத்தாம் பாவத்திலும் உள்ளனர். இது ஒரு அதிருப்தியை உருவாக்குகிறது. வீட்டிலும் நிம்மதி இல்லை, வேலையிலும் முழு கவனம் இல்லை. நீங்கள் இரண்டிற்கும் இடையே ஊசலாடுகிறீர்கள். இந்த சூழ்நிலைகள் அனைத்தும் சேர்ந்து இன்று உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் வேலை, பணம், காதல் மற்றும் ஆரோக்கியம் என்ன தாக்கம் ஏற்படும்? வாருங்கள், மிகவும் விரிவாக ஒவ்வொன்றாக புரிந்து கொள்வோம். உங்களோட மனநிலையிலிருந்து ஆரம்பிப்போம். இன்றைக்கு உங்கள் மனதில் என்ன நடக்கும்? விருச்சிக லக்னம் நீர்க்கூறு மற்றும் சந்திரன் இன்று நெருப்புக்கூறின ராசியில் தனுசு உள்ளாரு. இந்த சேர்க்கை தண்ணீரை கொதிக்க வைப்பது போன்றது. இன்றைக்கு உங்கள் எண்ணங்கள் மிக வேகமாக இருக்கும். பூர்வாஷாட நட்சத்திரம் காரணமாக நீங்கள் மிக விரைவில் முடிவெடுக்க விரும்புவீர்கள். உங்களுக்குள் ஒரு அமைதியின்மை இருக்கலாம். சூரியன் லக்னத்தில் இருப்பதால் நான் நினைப்பதுதான் சரி என்று உங்களுக்கு தோன்றலாம்.
ஆனால் இங்கே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு சூல யோகமும் உள்ளது. இது நேரடியாக உங்கள் இயல்பு மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். சிறிய விஷயங்களுக்கு உங்களுக்கு எரிச்சல் வரலாம். யாராவது உங்க பேச்சை வெட்டினால் உங்களுக்கு கோபம் வரலாம். இன்று நீங்கள் உங்கள் மனதிற்கு ஒவ்வொரு எதிர்வினையையும் செய்வது அவசியம் அல்ல என்று புரிய வைக்க வேண்டும். மௌனமாக இருப்பது இன்னைக்கு உங்கள் மிகப்பெரிய பலம். பண விஷயத்தில் இன்றைய நாள் மிகவும் சுவாரஸ்யமானது. அதிபதியான சந்திரன் தன பாவத்தில் அமர்ந்துள்ளார். இது ஒரு சிறிய தன யோகத்தை உருவாக்குகிறது. இன்னைக்கு பணப்புழக்கம் நல்லா இருக்கும். எங்காவது சிக்கிய பணம் திரும்ப வரலாம் அல்லது சிறிய பணம் வரலாம். ஆனால் ஒரு சிக்கல் உள்ளது. உங்கள் பன்னிரண்டாம் பாவத்தில் சுக்கிரன் மற்றும் வக்ரபுதன் அமர்ந்துள்ளனர். பன்னிரண்டாவது பாவமா செலவுக்கு உரியது. சுக்கிரன் பன்னிரண்டாவது பாவத்தில் இருக்கும் பொழுது ஒருவரின் மனம் ஆடம்பரத்தின் மீது ஆசைப்படுகிறது. இன்று நீங்கள் சந்தைக்கு போகும் பொழுது தேவையான பொருட்களை வாங்க போகலாம். ஆனால் விலை உயர்ந்த மற்றும் அனாவசியமான பொருட்களை வாங்கி திரும்புவீர்கள். இந்நிகழ்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு வாங்குவதை தவிர்க்கவும். Impulsive buying. வக்ர புதன் காரணமாக ஆன்லைன் கட்டணம் செலுத்தும் போது கவனமாக இருங்கள். பரிவர்த்தனை தோல்வி அடையலாம் அல்லது தவறான இடத்தில் பணம் போகலாம். இப்போது தொழிலை பற்றியும் பேசுவோம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு லக்னத்தில் சூரியன் இருப்பதும் மற்றும் பத்தாம் அதிபதி லக்னத்தில் இருப்பதும் இது தொழிலுக்கு பொற்கால் நிலை. அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு நிலைத்திருக்கும். பாஸ் உங்கள் தலைமை பண்பை பாராட்டுவார்கள். நீங்கள் ஒரு குழுவை வழிநடத்தினால் இன்னைக்கு நீங்கள் மிகச் சிறப்பாக செயல்படுவீர்கள். ஆனா கவனமாக இருங்கள். ராகு நான்காம் பாவத்திலிருந்து பத்தாம் பாவத்தை பார்க்கிறாரு. அலுவலக அரசியல் உங்கள் மனதை குழப்பலாம். எந்த ஒரு சக ஊழியரும் உங்களை தூண்டி நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டை இழக்க வைக்க முயற்சி செய்யலாம். நினைவில் கொள்ளுங்கள், சூரியன் ராஜா மற்றும் ராஜா நாய்கள் குரைக்கும் போது திரும்பி பதிலளிப்பதில்லை. இன்று நீங்கள் உங்கள் பேச்சால் அல்ல, உங்கள் வேலையால் பதிலளிக்க வேண்டும். வணிகர்களுக்கு இன்னைக்கு வலைபின்னலுக்கான் நெட்வொர்க்கிங் நாள். சந்திரன் பேச்சு பாவத்தில் இருப்பதால் உங்களை விற்பனை பேச்சு, சேல்ஸ் பிச் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நீங்கள் ஒரு வாடிக்கையாளருக்கு ஒரு பொருளை புரிய வைத்தால் அவர் உங்கள் நேர்மையால் ஈர்க்கப்படுவார். இன்று பத்ரா இருப்பதால் எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். இன்று பேச்சுவார்த்தை மட்டும் செய்யுங்கள், கையெழுத்து நாளை போடுங்கள். இப்போது நான் நம் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளை பற்றி பேச விரும்புகிறேன். அவர்கள் இல்லத்தரசிகள். இல்லத்தரசிகள் வேலை செய்வதில்லை என்று மக்கள் கூறுகிறார்கள். ஆனால் வீட்டை நிர்வகிப்பதுதான் மிகவும் கடினமான மேலாண்மை வேலை என்று ஜோதிடம் அறியும். என் இல்லத்தரசி சகோதரிகளே, விருச்சிக லக்னத்தில் சூரியன் இருப்பது இன்றைக்கு உங்களை வீட்டின் பாசாக்குகிறது. இன்னைக்கு உங்களுக்குள் அற்புதமான ஆற்றல் இருக்கும். வீட்டின் ஒவ்வொரு மூலையும் ஒவ்வொரு வேலையும் உங்கள் விருப்பப்படி சரியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள். உங்கள் கட்டளையிடும் குணம் இன்று தெளிவாக தெரியும். ஆனால் இங்கே புறக்கணிக்க முடியாத ஒரு சவால் உள்ளது.
உங்கள் சுக பாவத்தில் ராகு அமர்ந்துள்ளார். நான்காம் பாவம் வீட்டின் சூழலாகும். ராகு அங்கு புகை அல்லது எதிர்பாராத குழப்பத்தை உருவாக்குகிறார். இதன் பொருள் என்ன? இதன் பொருள் இன்று நீங்கள் வீட்டை ஒழுங்கமைக்க விரும்பினாலும் கடைசி நேரத்தில் ஏதேனும் ஒன்று கெட்டுப் போகலாம். ஒருவேளை இன்னைக்கு உங்கள் வேலைக்காரி விடுப்பு எடுக்கலாம் அல்லது சமையலறையின் ஏதேனும் முக்கியமான உபகரணம் திடீரென வேலை செய்வதை நிறுத்தலாம். ராகு மின்னணுவியல் மற்றும் இயந்திரங்களுக்கு உரியவர். அவர் உகப சுக பாவத்தை பாதிக்கிறார். சந்திரன் உங்கள் இரண்டாம் பாவத்தில் உள்ளார். அது சமையலறை மற்றும் குடும்பத்தின் எம் பாவம். இன்னும் உங்கள் முழு கவனமும் குடும்பத்துக்கு என்ன சமைப்பது என்பதில் இருக்கும். இன்னைக்கு நீங்கள் சில சிறப்பு உணவுகளை செய்ய முயற்சி செய்யலாம். உங்கள் சமையல் கலையை பற்றி இன்று பாராட்டப்படுவீர்கள். ஒரு எச்சரிக்கை மட்டும், இன்றைக்கு மதியம் வரை சூலயோகம் இருப்பதால் மற்றும் லக்னத்தில் சூரியன் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் உழைப்பை பாராட்டாவிட்டாலோ அல்லது உணவில் குறை சொன்னாலோ உங்கள் கோபம் உச்சத்துக்கு செல்லலாம். நான் எல்லோருக்காகவும் இவ்வளவு செய்கிறேன், ஆனால் யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று உங்களுக்கு தோன்றும். இன்றைக்கு சரியான தன்மையை பர்ஃபெக்ஷன் நோக்கி ஓட வேண்டாம் என்பதே ஆலோசனை. மற்றும் மதியம் பன்னிரண்டு மணி அளவில் எந்த ஒரு விவாதத்தையும் தவிர்க்கவும். உறவுகளுக்கு இன்று சிவப்பு எச்சரிக்கை, ரெட் அலர்ட் உள்ளது. நான் உங்களை பயமுறுத்தவில்லை, எச்சரிக்கிறேன். ஏழாம் பாவத்தின் மீது சூரியனின் நேரடி பார்வை உள்ளது. சூரியன் நெருப்பு கோளம். இது திருமண இடத்தை பார்க்கும் பொழுது அது அங்கு ஈகோ சண்டைகளை, ஈகோ பேட்டில்ஸ் உருவாக்குகிறது. இன்றைக்கு உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே நான் தான் சரி என்ற சண்டை வரலாம். மதியம் ஒரு பழைய பிரச்சனை எழலாம். காதல் வாழ்க்கையில் ஐந்தாம் பாவத்துல சனி வக்கிரமாக இருக்கிறார். காதல் உறவுகள்ல கொஞ்சம் சோர்வு உணரப்படும். உங்கள் துணை உங்களை புரிந்து கொள்ளவில்லை அல்லது அவர் மிகவும் நடைமுறைவாதியாக இருக்கிறார் என்று உங்களுக்கு தோன்றலாம். இன்னும் உங்க துணையிடமிருந்து அதிக ரொமான்ஸை எதிர்பார்க்க வேண்டாம். அவர்களுக்கு சற்று இடம் கொடுங்கள். இன்றைய ஆற்றல் தூரம் கேட்கிறது. இதனால் நெருக்கம் பின்னர் அதிகரிக்கலாம். குடும்ப வாழ்க்கையில் குடும்ப பாவத்தில் சந்திரன் இருப்பது சுபமானது. மாலை நேரம் குடும்பத்துடன் நன்றாக கழியும். வீட்டில் நல்ல உணவுக்கு வாய்ப்பு உள்ளது. ஆனால் நான்காம் பாவத்தில் ராகு அமர்ந்திருப்பதால் வீட்டின் ஏதேனும் எலக்ட்ரானிக் உபகரணத்தில் கோளாறு ஏற்படலாம். இதனால் வீட்டின் சூழல் கொஞ்சம் பதட்டமாக இருக்கலாம். உங்கள் தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். இன்றைக்கு அவர்களுக்கு மார்பு அல்லது சுவாசம் தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை லக்னத்தில் சூரியன் உங்களுக்கு மிக நல்ல ஆற்றலை வழங்குகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருக்கும். ஆனால் எட்டாம் அதிபதி புதன் வக்ரமாகி பன்னிரண்டாவது பாவத்தில் உள்ளார். இது நரம்பு மண்டலம் மற்றும் தூக்கத்தை பாதிக்கின்றது.
இன்று உங்களுக்கு தொண்டை வலி அல்லது தொற்று ஏற்படலாம். ஏனெனில் சந்திரன் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறார் மற்றும் கேதுவின் பார்வை விழுகிறது. இரவில் தூங்கும்போது எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். இதனால் தூக்கம் வருவதில் சிக்கல் இருக்கலாம். இன்று குளிர்ச்சியான விஷயங்களை முற்றிலும் தவிர்க்கவும். மாணவர்களுக்கு வக்கிர சனி ஐந்தாம் பாவத்தில் குறுக்கு வழிகளை தேடாதீர்கள் என்று சொல்கிறார். இந்த படிப்பில் கவனம் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரே தலைப்பில் சிக்கிக் கொள்ளலாம். இந்த நேரம் திருப்புதலுக்கு சிறந்தது. ஆனால் புதிய தலைப்பை தொடங்குவது கடினம். நீங்கள் ஆராய்ச்சி கல்வியில் இருந்தா இன்றைக்கு மிக நல்ல நாள். ஏனெனில் விருச்சிக ராசி இயற்கையாகவே ஆராய்ச்சிக்குரிய ராசி. அப்படியானால் நண்பர்களே, இன்றைய இந்த முழு பகுப்பாய்வின் சாரம் என்ன? இன்றைய நாள் என் பேச்சை கட்டுப்படுத்துவதற்கும் உள் சுத்தம் செய்வதற்கும் உரிய நாள். சூரியன் உங்களுக்கு சக்தியை வழங்குகிறார். ஆனால் சூல யோகம் உங்களை தூண்டுகின்றது. சந்திரன் உங்களுக்கு பணம் கொடுக்கிறார். ஆனால் சுக்கிரன் மற்றும் புதன் உங்களிடமிருந்து செலவு செய்ய விரும்புகிறார்கள். இன்றைய மிக முக்கியமான தகவல் இதுதான். விருச்சிக லக்ன நண்பர்களே, இன்றைக்கு உங்கள் மிகப்பெரிய சோதனை உங்கள் நாக்கு தான். இன்று உங்கள் வார்த்தைகள் யாருடைய இதயத்தையாவது வெல்லலாம் அல்லது யாருடைய இதயத்தையாவது என்றென்றைக்கும் உடைக்கலாம். பேசப்பட்ட வார்த்தைகள் திரும்பி வராத அம்பை போன்றவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த கோபம் வரும்போதெல்லாம் விநாயக பெருமானை நினைத்து பத்து வினாடிகள் மௌனம் காக்கவும். இந்த பத்து வினாடி மௌனம் இன்றைக்கு உங்க பல உறவுகள் உடைவதிலிருந்து காப்பாற்றும். இன்றைக்கு எதிர்வினை செய்யாமல் பதிலளிக்க வேண்டும். இப்போது தீர்வு பற்றி பார்ப்போம். ஜோதிடம் உங்களுக்கு தீ தீர்வு கொடுக்கவில்லை என்ன அது முழுமையற்றது. இன்றைய கிரக சஞ்சாரம் மற்றும் விநாயகர் சதுர்த்தியின் சேர்க்கையின் அடிப்படையில் நான் உங்களுக்கு மூன்று மிகவும் பயனுள்ள தீர்வுகளை சொல்றேன். முதல் தீர்வு மன அமைதி மற்றும் பேச்சு குறைபாட்டுக்காக. சந்திரன் இரண்டாம் பாவத்தில் மற்றும் புதன் வக்ரம். பேச்சு கசப்பாக இருக்கலாம். அதன் முறை என்னன்னா, இன்னைக்கு மாலையில சந்திர உதயத்துக்கு பிறகு வெள்ளி டம்ளரில் தண்ணீர் குடிக்கவும். வெள்ளி டம்ளர் இல்லைன்னா கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் எடுத்து அதை குடிக்கும்போது மனதிற்குள் ஓம் சோமாய நமஹ என்று பதினொன்று முறை ஜபிக்கவும். தண்ணீர் நம்முடைய உணர்ச்சி பூர்வமான நினைவை வைத்திருக்கிறது. மந்திரத்தால் அபிமந்திரிக்கப்பட்ட நீர் உங்கள் மனதிற்கு குளிர்ச்சியை கொடுத்து பேச்சில் இனிமையை கொண்டு வரும். இரண்டாவது தீர்வு உறவுகளில் அகங்காரத்தை நீக்குவதற்காக. லக்னத்தில் சூரியனின் வெப்பம் உறவுகளை எரித்து விடாமல் இருக்க இன்று குளிக்கும் நீரில் ஒரு சிட்டிகை வெள்ளை சந்தன பொடியை அல்லது சிறிது பசும் பாலை சேர்க்கவும். மற்றும் வீட்டிலிருந்து கிளம்பும் போது உங்கள் நெற்றி மற்றும் கழுத்தில் வெள்ளை சந்தன திலகம் இடவும். இது உங்கள் உடலின் குளிரூட்டும் அமைப்பை, கூலிங் சிஸ்டம், செயல்பட வைக்கும் மற்றும் கோபத்தை கட்டுப்படுத்தும். மூன்றாவது தீர்வு விநாயகர் சதுர்த்தியின் சிறப்பு தீர்வு.
இன்று ரிக்தா திதி மற்றும் விநாயகருக்கு உரிய நாள். அதனால் இன்று மாலையில் சூரிய அஸ்தமன நேரத்தில் விநாயகப் பெருமானுக்கு இருபத்தி ஒன்று அருகம்புல்லை அர்ச்சனை செய்யவும். அருகம்புல் ஏற்றும் போது ஒவ்வொரு முறையும் ஓம் கம் கணபதயே நமஹா என்று சொல்லுங்கள். முடிந்தால் ஒரு நெய் தீபம் ஏற்றி சங்கடநாசன கணேச ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யுங்கள். இந்த தீர்வு உங்கள் தொழிலில் வரும் உங்களுக்கு தெரியாத தடைகளையும் நீக்கும். இறுதியாக நான் சொல்வது என்னவென்றால், கிரகங்கள் தங்கள் வேலையை செய்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்கள். கிரகங்களின் வேலை ஆற்றலை வழங்குவது, அந்த ஆற்றலை உருவாக்குவதிலா அல்லது அழிப்பதிலா பயன்படுத்துவது என்பது உங்கள் கையில் உள்ளது. நீங்கள் ஒரு கைப்பாவை அல்ல, நீங்கள் கடவுளின் ஒரு பகுதி. உங்கள் உணர்வை விழிப்படையச் செய்யுங்கள். இன்றைய நாள் விநாயகப் பெருமான் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து தடைகளையும் நீக்கி உங்கள் மனதில் அமைதியை நிலைநாட்டுவார் என்பதே என் பிரார்த்தனை. இன்றைய இந்த விரிவான பகுப்பாய்வு உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால், உங்களுக்கு ஒரு புதிய திசை கிடைத்திருந்தால், இந்த வீடியோவை லைக் செய்வது உங்கள் அன்பை அவசியம் அனுப்புங்கள். கருத்துக்களில் ஜெய் ஸ்ரீ கணேஷ் அல்லது ஹர ஹர மகாதேவ் என்று எழுத மறக்காதீர்கள். இதுவும் ஒரு நேர்மறையான உறுதிப்படுத்தல். உங்க குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் இதை பகிருங்கள். அதனால் அவர்களும் இன்றைய நாளின் சரியான பலனை பெற முடியும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். ஏனென்றால் நாங்கள் தினமும் பிரபஞ்சத்தின் இது போன்ற ஆழமான ரகசியங்களைக் கொண்டு உங்களிடம் வருகிறோம். நாளை மீண்டும் சந்திப்போம், ஒரு புதிய காலை மற்றும் புதிய வாய்ப்புகளுடன். அதுவரை சிரித்துக்கொண்டே இருங்கள். பொறுமையாக இருங்கள். ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீ மகாகாள்.